Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இது அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மத்தியில பாஜக தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலைன்னு திமுக ஒவ்வொரு கூட்டங்கள்லையும் மேடைகள்லையும் பேசிட்டு இருக்காங்க. அமைச்சர் எல் முருகன் சொல்றாரு, இந்த நூறு நாள்ல தமிழ்நாட்டுக்கு தான் மத்திய அரசு அதிகப்படியான நிதியை ஒதுக்கி இருக்கு, எல்லா துறைகள்ல ரயில்வே துறை, பெண்களுக்கான ஆஹ், நலத்திட்டங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்கிறாங்க.
மோடி மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு நூறு நாட்கள் ஆகிறது.
ம்.
பதவியேற்று நூறு நாட்கள் ஆகிறது. இந்த நூறு நாட்களில் மோடி சாதனை செய்திருக்கிறார். அதுவும் வந்து தமிழ்நாட்டுக்கு பல திட்டங்களில் முன்னுரிமை அளித்திருக்கிறார். இப்படிதான் பேட்டி கொடுத்துட்டு எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. அதில்
அமௌண்ட் வைஸ் சொல்லியிருக்காரு, எவ்வளவு இத்தனை கோடி ரூபாய் அப்படின்னு.
இல்லை, நானும் பார்த்தேன், தினமணியில் வந்திருக்கு. மோடி அரசின் நூறு நாள் சாதனை திட்டங்களில் தமிழகத்துக்கு முன்னுரிமை சொல்லியிருக்கார். அதாவது வந்தே பாரத் ரயில் திட்டம், தூத்துக்குடி துறைமுக மேம்பாட்டு திட்டம், கிராம சாலைகளை இணைக்கிற திட்டம், சுய சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு கடனுதவி திட்டம் எல்லாம் சொல்லியிருக்கார்.
லட்சாதிபதிகளாக்குற திட்டம்,
மத்திய அரசில் பதினைந்தாயிரம் பேருக்கு வேலை தமிழ்நாட்டில் கிடைத்து எல்லாம் சொல்லியிருக்கார். இதற்கான புள்ளி விவரங்கள் உண்மையா சரியா, இதெல்லாம் எப்படி சரியானது என்பதெல்லாம் நம்ம போய் பார்க்க போகிறோம். ரெண்டு நாள் இன்னும் பேச போகிறோம். நம்ம நம்மளே பேசுவோம். இந்த நூறு நாட்களுடைய சாதனை என்ன, வேதனை என்னன்னு தனி. அது நான் என்ன கேட்குறேன், இப்போது சில நாட்களுக்கு முன்பு அதே தினமணி பத்திரிகையில் congress கட்சியினுடைய தலைவர் Mallikarjunkharge ஒரு பேட்டி கொடுத்தார்.
ம்
ஜம்மு காஷ்மீர் தேர்தல் மற்றும் ஹரியானா தேர்தலில் இந்த அரசை தூக்கி எறிய வேண்டும், பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காத இந்த அரசை தூக்கி எறிய வேண்டும். அப்போ என்ன அர்த்தம்னா, கச்சா எண்ணெய் விலை ரெண்டாயிரத்தி பதினான்கில் யோ எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்குன்னு ஒரு விவரம் போட்டிருக்கார். அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போது சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை சரிந்தும் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை குறைக்காத மத்திய அரசை கண்டித்து எதிர்வரும் பேரவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் சொல்லி பேசுகிறார். அதில் ரெண்டாயிரத்தி பதினான்கு மே மாதத்தில் கச்சா எண்ணெய் பீப்பாயின் விலை நூற்றி ஏழு புள்ளி நாலு ஒன்பது டாலர், நூற்றி ஏழு புள்ளி நாலு ஒன்பது டாலர். அப்போதைய பெட்ரோல் விலை டெல்லியில் டெல்லி ரேட் கோட் பண்ணியிருக்கார் எழுபத்தி ஓரு ரூபாய் ஐம்பத்தோரு காசு. டீசல் விலை ஐம்பத்தி ஏழு ரூபாய் இருபத்தி எட்டு காசு. இப்போது பீப்பாய், இப்போ இந்த இன்னைக்கு பீப்பாய் ஒரு பேரல் விலை எழுபத்தி ரெண்டு நாலு எட்டு டாலர். கிட்டத்தட்ட நூற்றி ஏழு டாலர் எங்கே இருக்குது, எழுபத்தி ரெண்டு டாலர் எங்கே இருக்குது?
ரெண்டு டாலர் பேரல் குறைஞ்சிருக்கு.
ஆமாம், அந்த பீப்பாய் பேரல் விலை இந்த டாலர் குறைந்திருக்கிறது. ஆனால் பத்து ஆண்டுகளில் கச்சா எண்ணெயின் விலை முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்தும் இவங்க பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவே இல்லை. அப்போ இப்போ இன்னைக்கு என்ன பெட்ரோல் விலை எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு டாலருக்கு இருந்தும் தொண்ணூற்றி நான்கு புள்ளி ஏழு ரெண்டு டெல்லி ரேட்டு. ஆனால் மெட்ராஸில் நூறுரூவா நூறுரூவா பெட்ரோல் விலை விற்கிது மெட்ராஸில். அப்போது உங்களுடைய பேரல் விலை இவ்வளோ சரிந்தும் நீங்கள் விலை குறைக்கல.
இந்த நிலையில், அதாவது நீங்கள் விலைவாசி உயர்வு என்று இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிக்கை விட்டிருக்கார். ஒரு நாடு ஒரு தேர்தல் என்று திசை திருப்பாதீர்கள், விலைவாசியை குறையுங்கள். இப்படி மறைமுகமாக பேசிக்கொண்டு விலைவாசி உயர்த்தி கொண்டிருந்தால் இந்திய மக்கள் கஷ்டப்படுவார்கள் சொல்லியிருக்கார். இன்னைக்கு வந்து இந்த டீசல் பெட்ரோல் விலை குறைத்தாலே போதும், மற்ற எல்லா விலையும் குறைந்துடும்.
சரி சார், இறக்குமதி வரி அதிகமா இருக்குல்ல, அதை இதுல தானே கொண்டு சேர்க்கணும்.
பாஜக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல மன்மோகன் சிங் தலைமையிலான congress கூட்டணி அரசு பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை, இந்த ஆட்சிக்கு ஓட்டு போடாதீங்க. நீங்க ஏன் சொன்னீங்க? நாங்கள் வந்தால் டாலர் ரேட்டு சரியும், பெட்ரோல் டீசல் விலை குறையும் எல்லாம் சொன்னீங்களே. ஒரு பேரல் விலை இவ்வளோ குறைஞ்சிருக்க, ஏன் நீங்கள் குறைக்க முடியல? இதுதான் கேள்வி. இந்த நிலையில் இன்னொரு விஷயம் அதே தினமணியில் இன்னைக்கு வந்திருக்கு, மூணாம் பக்கத்தில் அதே பேஜில் வந்திருக்கு, வெங்காயம் சமையல் எண்ணெய் விலை கடும் உயர்வு.
ஆமா சார், முப்பது ரூபாய் உயர்வு அப்படிங்கிற ஒரு தகவல் போட்டிருக்காங்க.
ஏன் போட்டாங்க? எதுக்கு போட்டாங்க? குரூட் ஆயில் என்று சொல்லுகிற கச்சா எண்ணெய் பேரலுக்கு விலை சரிந்தும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை என்ற கூக்குரல் எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் சமையல் எண்ணெயுடைய இறக்குமதி இருபத்தைந்து சதவீதம் உயர்த்தியிருக்கிறீர்கள். இருபத்தைந்து சதவீதம் யோசித்து பாருங்க. கிட்டத்தட்ட நான்கு நாட்களாக வெங்காயத்தின் வரத்து குறைந்து கிலோவுக்கு நாற்பது ரூபாய் வரை அதிகரித்திருக்கிறது. முப்பத்தைந்து ரூபாய் விற்கப்பட்ட பெரிய வெங்காயம் அறுபதுலேருந்து எழுபது ரூபாய் வரை கோயம்பேட்டில் விற்கிது. கோயம்பேடு ரேட்டே எழுபத்தஞ்சு ரூபான்னா வெளி மார்க்கெட்டில் வெளியே விற்கிற ஜனங்க அங்கிருந்து வாங்கி சில்லறை கடைகளில் விற்பவர்கள் எவ்வளோ? தொண்ணூறுரூவா நூறுரூவா விற்பாங்க. அப்போது வெங்காய விலை ஏறுகிறது. இதற்கு காரணம் இந்த பெட்ரோல் டீசல் விலை குறைந்தால் அதுவும் குறையும். அதுக்கப்புறமா சமையலுடைய இறக்குமதி எண்ணெய் வந்து நீங்கள் இருபத்தைந்து சதவீதம் உயர்த்திருக்கிறீர்கள். இப்போது ஒரு லிட்டர் நூறுரூவானா நூற்றி முப்பது ரூபா ஆகுங்கிறாங்க. நூற்றி முப்பது நூற்றி நாற்பது ரூபா ஆகும். சூரியகாந்தி எண்ணெய் இன்னும் கூடுதலாகும். அப்போது நீங்கள் நீங்கள் இந்த நேரத்தில், அது என்ன மாதிரி நேரத்தில், இன்னும் பதினைந்து நாட்களில் தசரா ஹாலிடேஸ், ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, வரிசையாக பண்டிகை நாட்கள், மாத இறுதியில் deepavali.
அதுக்கப்புறம் deepavali,
யோசித்து பாருங்க, இந்தியா முழுவதும் கொண்டாடுகிற பண்டிகை தசரா பண்டிகை, இந்தியா முழுவதும் கொண்டாடக்கூடிய பண்டிகை deepavali. இந்த பண்டிகை நேரத்தினுடைய முழு நோக்கம் என்ன சொல்லுங்க?
பலகாரம் செய்யறது, உறவினர்களுக்கு நண்பர்களுக்கு கொடுக்கறது, அது ஒரு கொண்டாட்டம்.
இனிப்பு செய்வது, காரம் செய்வது. இனி இனிப்பு வந்து குறைவு, காரம் செய்து ஒரு மாதத்துக்கு ஸ்டாக் வைப்பாங்க வீட்டில். பூஜா ஹாலிடேஸில் deepavali வரைக்கும் காரம் செய்து முறுக்கு தட்டுன்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு ஸ்டாக் வைப்பாங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய டின்னில் வைப்பாங்க. நீங்கள் எண்ணெய் விலை இப்படி உயர்த்திருக்கிறீங்க. இந்துத்துவா கொள்கை பேசி இந்து பண்டிகைகளை கொண்டாடுகிற நீங்கள் பண்டிகை தேதியில், பண்டிகை நெருங்கி வருகிற நாட்களில் எண்ணெய் விலை இத்தனை மடங்கு உயர்வு, கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்க முடியாத நிலை. யோசித்து பாருங்க. பெட்ரோல் டீசல் தான் இன்டைரக்டாக விலைவாசி உயர்வு ஏற்படுத்தும். காய்கறி விலை, அரிசி விலை, எல்லா விலை உயர்வுக்கும் ஏற்படுத்துவது பெட்ரோல் டீசல் விலை. அதையும் குறைக்கல.
நீங்கள் சமையல் எண்ணெய் இறக்குமதியும் உயர்த்துறீங்க. அப்போது உங்களோட நோக்கம் என்ன?
இது இவ்வளோ சீரியஸான மேட்டர், ஒவ்வொரு மக்களையும் பண்டிகை கொண்டாடக்கூடிய மக்களையும் பாதிக்கக்கூடியது ஸ்டேட்மெண்ட் ஓகே. ஆனா இவ்வளோ சப்ஜெக்ட் இருக்கும்போது பன் பட்டர் ஜாம் தானே பெரிய இஷ்யூவா இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாமே நீங்க கட்டம் போட்டு அதை பத்திரிகையில இருந்து எடுக்கக்கூடிய செய்தியா தானே இருக்கு. சீரியஸா ஃப்ளோ ஆகலையே சார்.
இல்லை இல்லை, பன் பட்டர் ஜாம் விடுங்க. ஜிஎஸ்டியில் அவர் என்ன சொன்னார்? ஸ்வீட் காரம் காஃபி தனித்தனியாக டேக்ஸ் கட்ட முடியும்னு சொன்னார். இப்போ நீங்கள் போட்டிருக்கிற இந்த வரி உயர்வு, எண்ணெய் இறக்குமதி மக்களை மட்டும் பாதிக்காது, ஹோட்டலில் சாப்பிட்ற எல்லாரையும் பாதிக்கும். ஹோட்டல் விலை பண்டங்கள் எத்தனை உயரும், ஹோட்டலில் இட்லி தோசை உயரும், பெட்ரோல் டீசல் விலை உயர்வால். இப்போ எண்ணெய் இறக்குமதி, எண்ணெய் தயாரிக்கப்படுகிற எல்லா உணவுகளும் உயரும். நீங்கள் மக்கள் மீது மறைமுகமாக விலைவாசி உயர்வு ஏற்றிவிட்டு நூறு நாட்களில் தமிழ்நாட்டுக்கு முன்னுரிமைன்னு சொன்னால் யாராவது நம்புவாங்களா? முதலமைச்சர் ஸ்டாலின் அறிக்கை விட்டுருக்காரு, ஒரு நாடு ஒரு தேர்தல் சாத்தியமில்லை, அதை விட்டுருங்க. ஆனால் நீங்கள் வந்து இப்படி செய்யலாமான்னு சொல்லி எதை சொல்லியிருக்காரு? விலைவாசி உயர்வு தான் கண்டிச்சிருக்காரு. அதாவது ஒரு நாடு ஒரு தேர்தலின் முன்மொழிவு நடைமுறைக்கு சாத்தியமற்றதுன்னு சொல்ற அறிக்கையில் ஒன்றிய அரசானது இத்தகைய திசை திருப்பல் உத்திகளில் தனது ஆற்றலை வீணடிப்பதை விட்டுவிட்டு வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, மாநிலங்களுக்கு வளங்களை சமமாக பகிர்ந்தளித்தல், இதில் நீங்கள் கவனம் செலுத்துங்கன்னு சொல்கிறார். யோசித்து பாருங்க, ஏற்கனவே இந்த கடந்த பத்தாண்டுகளில் ஒன்றிய அரசு மக்களுக்கு என்ன மாதிரியான வரி உயர்வில் மக்களுக்கு சலுகைகள் கொடுத்திருக்கிறது என்ற பிரச்சனை எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. ஜிஎஸ்டி வரி உயர்வு தாங்க முடியல. இந்த நிலையில் நீங்கள் இப்படி சமையல் பொருளை கை வச்சிங்கன்னா இந்தியா முழுவதும் உங்களுக்கு எதிர் எதிரொலிக்கும். இப்போ தேர்தல் நடந்து கொண்டிருக்கிற சூழல், இந்த நேரத்தில் சமையல் எண்ணெய்க்கு இறக்குமதி வரி உயர்வு, ஜம்மு காஷ்மீர் விட்டுருங்க, ஹரியானா விட்டுருங்க, அடுத்தடுத்து நடக்க போகிற தேர்தல், மகாராஷ்டிரா நடக்க போகுது தேர்தல், அடுத்த ஆண்டு டெல்லி.
ஜம்மு காஷ்மீர்லயே எதிரொலிக்கும் அப்படிங்கிறீங்களா?
கடைசி வரை உங்களுடைய பிடிவாத குணத்தால் நீங்கள் மக்கள் மீது வரி ஒரு பக்கம் சுமத்தி கொண்டே இருந்து கொண்டு இன்னொரு பக்கம் விலைவாசி வரி கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் இந்த ஆட்சி மீது வெறுப்பு வரும்.
திமுகவில் இப்போ ஐந்து முக்கிய தலைவர்களுக்கு விருது கொடுத்தாங்க. அதுல முக்கியமா அதிகாரத்துல இருந்தவங்கன்னு பார்க்கும்போது எஸ் எஸ் பழனி மாணிக்கமும் jegathratchgan தான். மூத்தவங்கெல்லாம் கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகளா இருக்கிறாங்க. இதுல முதல்ல எஸ் எஸ் பழனி மாணிக்கத்துடைய பேரு அந்த லிஸ்ட்ல இல்லை, அதுக்கப்புறம் தான் அந்த லிஸ்ட் வந்துச்சு. இதுக்கிடையில அவர் விஜய கட்சிக்கு தாவ போறதாக ஒரு செய்தி வருது, அது உண்மையா?
அது நீங்கள் கேட்ட செய்தி உண்மைதான். அவர் விஜய் கட்சிக்கு போக போறார் என்ற வதந்தி கிளம்பி கொண்டிருந்தது. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. இந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, செப்டம்பர் மாதம் முதல்ல அந்த முதல் தேதியில் இப்படி ஒரு அறிவிப்பு வந்தது. என்னன்னா, திமுக பவள விழாவில் யாருக்கெல்லாம் விருது என்று அறிவிப்பு வந்து ஒன்றாம் தேதி வெளியாச்சு கரெக்டாக.
ம்
அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா போகிறார். போன பிறகு இரண்டு நாட்கள் கழித்து இந்த பட்டியல் வருகிறது. இந்த பட்டியலில் பெரியார் விருது கோவை பாப்பம்மாள், அண்ணா விருது அறந்தாங்கி மிசா ராமநாதன், கலைஞர் விருது எஸ் jegathratchgan, பாவேந்தர் விருது கவிஞர் தமிழ்தாசன், பேராசிரியர் விருது வி பி ராஜன். இதெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. இதன் பிறகு செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தான் புதிதாக ஒரு விருது நிறுவப்படுகிறது என்று நிறுவப்பட்டு மு க ஸ்டாலின் விருது அது வந்து தஞ்சாவூர் எஸ் எஸ் பழனிமாணிக்கத்துக்கு கொடுக்கப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது.
ம்
இதற்கிடையில் ஏன் இந்த விருது நிறுவப்பட்டது, ஏன் அது பழனிமாணிக்கத்துக்கு கொடுக்கப்பட்டது என்ற விஷயம் பல பேருக்கு தெரியாது. உண்மையை சொல்கிறேன். ஆனால் இது இதற்கிடையில் நீங்கள் கேட்டது போல் விஜய் கட்சிக்கு அவர் தாவ போகிறார் அப்படின்ற செய்தி பரவலாக பரப்பப்பட்டது. அது வதந்தியா உண்மையா நமக்கு தெரியாது. ஏனென்றால் பத்து முறை எம்பி தொகுதி நிறுத்தப்பட்டு ஆறு முறை எம்பியாக இருந்தவர், மத்திய அமைச்சராக இருந்தவர், திமுகவுடைய தஞ்சாவூர் அரசியலை விரல் நுனியில் வைத்திருப்பவர், மிகச்சிறந்த படிப்பாளி, அறிவாளி, எல்லா நுணுக்கங்களும் தெரிந்தவர். அவர் வந்து கலைஞருக்கு பிடித்தமானவர். ஆனால் டிஆர் பாலுக்கு நேர் எதிராக இருந்து செயல்பட்டவர். இன்னும் சொல்ல போனால் டிஆர் பாலு தஞ்சாவூர் மாவட்ட பக்கம் தலை வைத்து படுக்க முடியாத அளவுக்கு அரசியல் செய்தவர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம். அந்த அளவுக்கு இரண்டு பேருக்கும் எதிரும் புதிருமாக இருந்தவர். ஆனால் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பழனிமாணிக்கத்தை ஆரம்ப காலம் தொட்டே பிடிக்காது, உள்ள இருக்கிற அரசியல், உள்ள அரசியல். இந்த நிலையில் வந்து இந்த முறை எம்பி பதவி அவருக்கு தரவில்லை, ஓரங்கட்டுப்பட்டு விட்டார். தான் ஓரங்கட்டுப்பட்டு விட்டதனால் புலம்பிக் கொண்டிருந்தார், எனக்கு எம்பி பதவி தரல, எவ்வளோ சீனியர் வாங்கினாங்க, என்னை மட்டும் ஒதுக்கிட்டாங்க, நான் இந்த கட்சி தஞ்சாவூர் அரசியலை எப்படி கவனித்து கொண்டிருந்தேன், நான் வந்து உண்மையிலே எப்படி பாடுபட்டேன்லாம் பேசுவார் எல்லார்கிட்டையும். ஆனால் விஜய் கட்சிக்கு போனாரா இல்லையா, முயற்சி தாரா நமக்கு தெரியாது. ஒன்பதாம் தேதி ஏன் அறிவித்தார்கள் என்றால், இந்த விருது பட்டியலில் கலைஞர் விருது இல்லை ஏதோ ஒரு விருது அவர் பெயருக்கு இருந்தது. ஆனால் திடீரென்று jegathratchgan பெயர் உள்ளே நுழைக்கப்பட்டது.
ம்
இதுவரை இந்த முப்பெரும் விழாவில் வழங்கப்படுகிற எந்த விருதையும் jegathratchgan வாங்கியதில்லை.
ம்
இது வந்து ஸ்டாலின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவர் அமைச்சர் duraimurugan சொல்கிறார், இந்த முறை இந்த விருது jegathratchgan ஏதாவது ஒரு விருது கொடுக்கலான்னு, அவருக்கு பாவேந்தர் விருது கொடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி முடிவு பண்ணிட்டாங்க.
அதாவது தமிழ் தாசனுக்கு கொடுக்க வேண்டிய விருது அவருக்கு கொடுத்துடலான்னு.
இல்லை இல்லை அது ஏதோ ஒரு பட்டியலில் பழனிமாணிக்கம் விருதாக சொல்லப்படுகிறார்கள். பழனி அப்புறம் வந்து பாவேந்தர் விருது இல்லை, பாவேந்தர் விருது இவருக்கு சரியாக வராது, அது வந்து ஒரு கவித்துவமான விருது, அது வேறு யாருக்காக கொடுக்கப்படும்.
ஏன் இவரும் நயவுரை நம்பி தானே?
இல்லை ஆழ்வார் நல்லா பேசுவார், எல்லாம் உண்மைதான், ஆனாலும் அந்த விருது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே கலைஞர் விருதுன்னு சொல்லி அவருக்கு மாற்றப்படுது.
ம்
jegathratchgan கலைஞர் விருது. அந்த கலைஞர் விருது கொடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த செக்கு வந்து இப்படி கொடுத்துட்டு இழுப்பார் முதலமைச்சர் ஸ்டாலின், உங்களுக்கு இந்த ஒரு லட்ச ரூபா தேவையான்னு.
<laughs>
அவர் வாங்கிட்டார், கொடுங்க கொடுங்கன்னு வாங்கிட்டார். பல லட்சம் ரூபாய் திமுகவுக்கு டொனேட் பண்ணுறவர் தான். ஆனால் கட்சி கொடுக்குற ஒரு லட்ச ரூபாய் நிதியை வந்து வாங்கி கொண்டார். அதனால தான் அந்த மேடையில் கூட கேலி பண்ணார். இது ஒரு பக்கம். இந்த இடத்துல இப்போ murusoliselvam வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார்.
ம்
நீங்கள் வந்து கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே கலைஞர் விருது, பேராசிரியர் இருக்கும்போதே பேராசிரியர் விருதெல்லாம் வச்சிங்க. அண்ணா விருது, பெரியார் விருது, கலைஞர் விருது, பேராசிரியர் விருதெல்லாம் வச்சோம். இந்த முறை கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார் ஸ்டாலின். பவள விழா. ஏன் ஸ்டாலின் பெயரில் ஒரு விருது நிறுவக்கூடாது? நீங்கள் அந்த விருதை நிறுவி பழனிமாணிக்கத்துக்கு கொடுங்கள் என்று ரெக்கமெண்ட் செய்தவர், சிபாரிசு செய்த murusoliselvam.
ம்
அதன் அடிப்படையில் தான் பழனிமாணிக்கத்துக்கு ஒரு பத்து நாள் கழித்து அறிவிக்கப்பட்டது. இதுதான் அறிவாலயத்தில் உண்மையான பேசப்படுகிற செய்தி. ஆனால் பழனிமாணிக்கம் விஜய் கட்சிக்கு போக போறார், அவரை கூல் பண்றதுக்காக, அவரை தடுப்பதற்காக இந்த விருது அறிவிக்கப்பட்டது. அவரும் ஒரு பங்குக்கு விருது வாங்கிட்டு உதயநிதி ஸ்டாலினை ஏன் துணை முதல்வராக்கக்கூடாது என்று அவர் பாட்டுக்கு ஒரு பாலை உருட்டிட்டு போயிட்டார். இப்போ பிரச்சனை என்னன்னா,
பால உருட்டிட்டுல சார், அடி அடின்னு அடிச்சுட்டு போயிட்டாரு.
இல்லை இல்லை அவர் பேசிய பிறகு அந்த சப்ஜெக்ட் யாருமே தொடல. அதன் பிறகு பேசிய நேருவோ duraimurugan ஓ தொடலை. ஆனால் விஷயம் என்னென்னா, அவர் வந்து நீங்கள் பேசுங்கள் என்று சொல்ல வைத்து பேச வைத்தார்கள் அப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலே அவர் என்னென்னா, அடுத்த தலைவர் உதயநிதி, நம்ம நமக்கும் ஸ்டாலினுக்கும் ஏழாம் பொருத்தம், நம்ம உதயநிதியை கையில் பிடிச்சிடலான்னு கூட அவர் பேசியிருக்கலாம்.
ஆமா,
அது வந்து தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்காக பேசப்பட்ட வார்த்தை அது. ஆனால் ஏதோ அவர் பேசுறதுக்காக உடனே வந்து டெப்டி சிஎம் மறுநாள் கிளம்பிச்சு. அது நாலு நாள் அஞ்சு நாள் நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆனால் விஜய் கட்சிக்கு போகிற முடிவு அவர் எடுத்திருப்பார் என்றால் மிக மிக மோசமாக திமுகவுக்கு ஒரு கெட்ட பெயரை தேடி தந்திருக்கும். அந்த முடிவு எடுத்திருக்க மாட்டார் என்றே நான் நம்புகிறேன்.
எப்படியோ கூல் ஆயிட்டாரு. நிறைய தகவலை பகிர்ந்திருக்கும் சார், நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.